thank <laughs> you வந்து என்னோட முதல் கான்செர்ட்ல என்னோட கர்நாட்டிக் மியூசிக் என்னோட என்னோட வாய்ஸ் கேட்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர் வராங்கன்னு நான் கேள்விப்பட்டேன் பாண்டிச்சேரியிலேருந்து மற்ற ஊர்லேருந்து விஜயாண்டனிக்கு வந்து நான் பெருமை செலுத்துறது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் விஜயாண்டனி எத்தனையோ கான்செர்ட் பண்ணியிருக்காரு ஆனால் வந்து நாளைக்கு வந்து வேறு லெவலில் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அதுதான் ஃபஸ்ட்டு போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ண சொல்லிட்டேன் ஹரி முதல்ல இருக்கிற கல்லெல்லாம் வந்து வெள்ளை தூக்கி போடுன்ட்டு ஃபஸ்ட்டு சேஃப்டி முக்கியம் நம்மளுக்கு ஏன்னா நான் ஹெல்மெட் போட்டு பாட முடியாது நான் வந்து பா பாடியே ஆகணும் ஸோ நாளைக்கு நீ எடுத்த ரிஸ்க்கு ராஜா பார்க்கலாம் என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரில நீ சந்தோஷமாக இருக்கணும் நீ சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் ஃபாத்திமாவும் நீயும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு சந்தோஷம் நீ எங்கே இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணாலும் பண்ணாட்டியும் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் நான் எப்போவுமே உன் எப்போவுமே உன் பின்னாடி இருப்பேன் எப்போவுமே உன் கூட இருப்பேன் நான் காலேஜ்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன் நீ பெ நீ பெரியால் வருவேன் நீ கஷ்டப்பட்டு வந்திருக்க உங்கள் அம்மாவுக்கு உங்கள் அம்மாவுக்கு தெரியும் நீ எப்படி கஷ்டப்பட்டு அந்த ஸ்டுடியோ ஆரம்பித்த ஒரு சின்ன கீபோர்டு வச்சு எப்படி ஆரம்பித்து நீ இன்றைக்கி வந்து ஒரு ஒரு இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு சிறந்த ஹீரோஸில் ஒருத்தராக இருந்து மியூசிக் போட்டு எடிட்டிங் பண்ணி சா சாங் பாடி ந நடித்து உண்மையிலே ஐம் ஐ அம் ஆல்வேஸ் தேர் பிஹேவ் யூ தேங்க் யூ ரொம்ப நன்றி உங்கள் டைமை வீணாக்க விரும்பலை ரொம்ப ரொம்ப நன்றிங்க இது வந்து இப்போ வந்து என் மைண்ட்லேருந்து மதகஜராஜா போயிடுச்சு பன்னெண்டு வருஷம் வந்து மைண்ட்லேயே இருந்து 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 எப்படா வரும் எப்படா வரும்ன்ற தூக்கத்தில் சாப்பிடும்போது அம்மா அப்பா கேட்பாங்க நிறைய பேர் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து சக்ஸஸ் ஆகி இந்த சண்டே இல்லை அடுத்த சண்டே போயிட்டே இருக்கும் இது ட்ரெயின் போயிட்டே இருக்கும் ஸோ நவ் ஐ ஹாவ் டு மூவ் ஆன் நவ் இட்ஸ் டைம் டு மூவ் ஆன் பட் சார் ஐ எம் வெயிட்டிங் ஐ எம் வெயிட்டிங் எப்பயும் நான் வந்து எல்லா ஃபங்க்ஷனும் பார்த்தீங்கன்னா ஒன்லி மீடியா தான் என்னோட சீஃப் கெஸ்டாக இருப்பாங்க அது போக படத்தில் ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் ப்ரொடியூசர்ஸ் தவிர நான் என்னை பொறுத்தவரை என்னோடய சீஃப் கெஸ்ட் பிரதம விருந்தாளிகள் எப்பயும் பார்த்தீங்கன்னா பத்திரிகை மீடியா சகோதர சகோதரிகள் தான் ஸோ எல்லோருக்கும் பெரிய வணக்கம் எனக்கு தெரிஞ்சு நான் இந்த படத்துக்கு வந்து ஒரு சக்ஸஸ் மீட் வச்சதே கிடையாது ஏன்னா படம் ஆனவர்கள் நல்லபடியாக ஓடினா நான் அடுத்த படத்துக்கு மூவ் ஆகி போயிருக்கேன் லாஸ்ட்டாக வந்து அரமனை ஃபோர் கூட எல்லாம் கேட்டாங்க பண்ணல பட் இந்த படம் அது எல்லாத்தையும் மீறி ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்கு ஏன்னா இது வந்து மற்ற படங்களை விட ஒரு ஸ்பெஷல் ஒரு பதிமூணு வருஷம் கழித்து நிறைய பேர் இண்டஸ்ட்ரியே நிறைய பேர் சொன்னாங்க பதிமூணு வருஷம் வச்சு இந்த படம் வருது என்ன பெரிய சாதிச்சு போகுதுன்ட்டு ஆனால் வந்து மக்களுக்கு வந்து இந்த படத்து மேலே நம்பிக்கை இருந்துச்சு ஒரு எதிர்பார்ப்பு ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த படத்தோட நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோடனே அவங்க கொடுத்த ட்ரெமெண்டஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்திங்கன்னா மைண்ட் ப்ளோயிங் இந்த நேரத்தில் அந்த படம் வெளியே வர முக்கியமாக காரணமாக இருந்த சில பேருக்கு நான் நன்றி சொல்லணும் முக்கியமாக தயாரிப்பாளர் மனோகர் பிரசாத் சார் இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இத்தனை பிரச்சனைக்கு நடுவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் முழுமூச்சா ஒர்க் பண்ண மனோர் சார் சார் படத்தை பார்த்தோன்னே பிடிச்சி அதுக்கான முயற்சிகள் எடுத்த திருப்பூர் சொல்லணும்னிங்க சார் அதுக்கப்புறம் இந்த படத்தை நான் வெளிவ நாங்கள் வெளியே வரணும் வெளிக்கொண்டு வரணுன்னா சில விஷயங்களுக்காக சில விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நாங்கள் கேட்ட உடனே ஒரு வார்த்தை பேசாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுத்த ஏசி ஷண்முகம் சார் என் தம்பி ஏசிஎஸ் அருண்குமார் அவர்கள் உறுதுணையாக இருந்த திரு மதன் அவர்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அப்புறம் என்னோட மிகப்பெரிய நன்றி பார்த்தீங்கன்னா நான் அதான் தெய்வங்கள்னு சொல்கிற ரசிகர்கள் படம் ஆரம்பத்துலேருந்து அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு அவங்க கொடுத்த ஆதரவு அதுக்கு சப்போர்ட்டாக துணை நின்ற மீடியா சோஷியல் மீடியா பத்திரிகை சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி என்ன வார்த்தையே இல்லாம தான் தடுமாறேன் ஏன்னால் ஒரு இந்த படம் ஜெயிக்கும் நம்பிக்கை இருந்துச்சு எனக்கு ஆனால் அது இவ்வளோ பெரிய வெற்றி இவ்வளோ பெரிய ஆதரவு அதாவது என் கேரியரில் நான் சொல்கிறேன் என் படம் இல்லை மற்ற படங்களும் சேர்த்து இந்த மாதிரி வந்திருக்குமான்னு தெரில நூற்றுக்கு நைன்ட்டி நைன் பாயிண்ட் நைன் நைன் பெர்சன்ட் வந்து பார்த்தவங்க எல்லாருமே இந்த படத்தை வந்து ரசித்து ரொம்ப பாராட்டி பேசும்போது எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல போன இன்டர்வியூவில் நான் கூட நான் சொல்லியிருந்தேன் எனக்கு திருப்பி கொடுக்க முடிஞ்சது வந்து என்னோடய நன்றியும் சில சொட்டு கண்டே இருந்தோம் அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அவங்க கொடுத்துருக்காங்க மாதிரி அந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும் ஏன்னா அது வந்து கொஞ்சம் பட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது நான் நிறையா தடவை சொன்ன மாதிரி என் கூர்நாதார் மணிவன் சார் மனோபாரா சார் எல்லாம் நிறையா நான் அவங்களை சொல்லியிருக்கேன் அதே மாதிரி மெயினாக நடித்த ஹீரோயின்ஸ் ரெண்டு பேரும் பதிமூணு வருஷம் கழிச்சும் இன்னும் அழகாக கிளாமரஸாக ரசிகர்களோட கனவு கண்ணியாக வளம் வர அளவுக்கு அருமையாக இருக்கிற அஞ்சலி அண்ட் வரு ரெண்டு பேருக்கும் தேங்க்ஸ் இதில் என்னென்னா வரு வந்து லாஸ்ட் மினிட்ல தான் அந்த ஷூட்டிங் வந்தாங்க ஆக்சுவலாக ஒரிஜினலாக வந்து வேறு ஹீரோயின் நடிக்க வேண்டிய கேரக்டர் நாங்களாம் ஷூட்டிங் காரைக்குடி போயிட்டோம் நாள் நாளைக்கு அந்த ஹீரோயின் வரணும் டியூ டு சம் ரீசன்ஸ் கொஞ்சம் டேட் இஷ்யூ ஆச்சு ஒரு ஒரு வாரம் தள்ளி வர மாதிரி பட் எங்களால் வந்து அந்த ஒரு வாரம் எல்லாம் காம்பினேஷன் இருந்துச்சு ஜஸ்ட் ஒரு ஐடியா வந்து கேப் பண்ணி வருவ கேட்டோன்னா உடனே ஸ்போர்ட்டிவாக ஊற்றுக்கிட்டு வரும் வந்தாங்க ஸோ தேங்க்ஸ் டு வரும் அப்புறம் என்னோட லக்கி ஹீரோயின் அஞ்சலி கலகலப்பு சூப்பர் ஹெட் அதுக்கப்புறம் மதகாஜர் ரெண்டு பிளாக் பஸ்ட் மூவிஸில் வந்து என்னோடய ராசியான ஹீரோயினாக ஒர்க் பண்ண அஞ்சலி எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்ஸ் ஒரு ஒர்க்கிங் சோன் வந்து அஞ்சலி கூட இருக்குது ஏன்னா ஒரு டைரக்டராக நம்ம சொல்கிறத நம்பி ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணும்பொழுது அது ஹீரோக்கள் கூட எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் வந்திருக்கு கார்த்திக் சார் விஷால் இவங்கெல்லாம் வந்து முழுமூச்சாக வந்து நம்பி நம்பி இறங்குவாங்க ஓகே அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்குதோ நம்ம என்ன சொன்னாலும் வந்து ஒத்துக்கிட்டு இறங்குவாங்க அந்த அந்த கான்ஃபிடென்ஸ் தான் நமக்கு பெரிய பூஸ்டர் அந்த கான்ஃபிடென்ட்டே வந்து நமக்கு கொஞ்சம் பயமும் வரும் ஐயோ இவ்வளோ நம்பி நம்மளை பண்ணுறாங்களே நம்ம அவங்களுக்கு கரெக்டாக ரிசல்ட் கொடுக்குறமாரி அந்த பயம் ஒன்று வரும் அப்படி இல்லாமல் ஒரு டைரக்டரோட ப்ரொஃபஷனில் தலையிட்டாங்கன்னு வைங்களேன் ஓகே நீங்கள் சொல்கிறீங்க நான் செய்கிறேன்ட்டு நம்ம பொறுப்பை வந்து ஷேர் ஆகியிருந்து வேறு வேறு சார் அந்த டைரக்டர் நம்பி நீ ஓகே சார் நம்பி வரோம் நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்க போது எங்களோட பொறுப்பு அதிகமாக கூடியிருது அந்த வகையில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி அஞ்சலி சில ஹீரோயின்ஸ் தான் வந்து நம்ம என்ன சொன்னாலும் நம்பி ஒரு படத்தில் ஆற்றுல குதிக்க சொன்னால் குதிச்சுட்டாங்க உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு நம்பி இறங்குற ஹீரோயின் வெறும் அழகு மட்டும் இல்லாமல் திறமை இருக்கிறதுனால தான் இவ்வளோ நாளாக ஏன்னா அவங்க வந்து ஒரு சின்ன பொண்ணாக நான் வந்து மொதல் மொதல் அவங்களோட ஒர்க் பண்ணேன் லாங்காகும் என் வயசை சொல்லி என்னை டேமேஜ் பண்ணுற மாதிரி அது எந்த வருஷத்தை நான் சொல்லலை அப்போ ஆரம்பித்து இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து ஒரு டாப் ஹீரோயின் இருக்கிறாங்க கங்க்ராஸ் அஞ்சலி அண்ட் தேங்க்ஸ் ஃபார் த கோஆபரேஷன் யுவ கிவென்ட் டு திஸ் மூவி யூ அப்புறம் சந்தானம் சந்தானம் நான் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ரிலேஷன்ஸ் எக்கச்சக்கம் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன போனேன் இன்ட்ரவியூலியே கலக்கல ஒரு அஞ்சு நாள் தான் பண்ணாரு நான் தீய வேலை செய்யக்கும்போது ஒரு சிக்ஸ் டேஸ் பட் இந்த படம் வந்து படம் ஃபுல்லாக எக்ஸர்ட் ஃபைட் சாங்கை தவிர படம் ஃபுல்லாக விஷாலோட ஒரு ட்ராவல் பண்ணிணார் அது ஒரு ரிசல்ட் இப்போ வந்து சூப்பராக வந்திருக்கு சந்தானம் அண்டு சோனு சூட் இன்ஃபேக்ட் வந்து சின்ன இந்த தரத்தில் மெட்ராஸில் ஷூட்டிங் கொஞ்சம் தரங்கள் வரும்போது ஐ ஒட் டு தேங்க் அதோ ஒன் இம்பார்ட்டண்ட் கேரக்டர் மிஸ்டர் கிரண் மனோகர் சாரோட ஹைதராபாத்தில் எல்லாம் அவர் இங்கேருந்து ரெண்டு நாள் ஷூட்டிங் அங்கே போய் ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கேப் கேப் விட்டு பார்த்தா ஷூட்டிங் என்னால் ஒரு ஸ்கோர் முடிக்க முடியல மனோகர் சார்ட்ட போய் சொல்லி ஒரு ரெண்டே நாள் தான் சார் ஷூட்டிங் ஹைதராபாத்லேருந்து அங்கே போய் உக்காந்து ஒரு கன்டினியூஸாக முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் இருந்து படத்தை நாங்கள் முடிச்சுட்டு வந்தோம் கிரண் சார் சார் இன்னும் எவ்வளோ நாள் சார் ஷூட்டிங் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ரெண்டு நாள் சொல்லிவிட்டு படத்தை முடிச்சுட்டு வந்தோம் ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் தேங்க்ஸ் டு கிரண் சார் அதுக்கப்புறம் என்னோட பில்லராக கூட சப்போர்ட் நின்ன வெங்கட் அப்புறம் சூப்பராக பண்ண ரிச்சர்ட் ஸ்ரீகாந்த் அப்புறம் எப்பவுமே என்னோட சுந்தர் சுந்தர்சிந்தான் பக்கத்துலேயே தேரலாம் விச்சு என்னோடய பிரஷர் கிஷர் எல்லாத்தையும் தாங்கிக்கிற என்னுடைய நண்பர் ஆர்ட் டைரக்டர் ஆர்ட் டைரக்டர் அப்புறம் ப்ரொடக்ஷன் சீஃப் பாலகோபி சார் அப்புறம் என்னோட மிஸ்டர் மணி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் தேங்க்ஸ் அப்புறம் இப்போவும் பதிமூணு வருஷம் கழிச்சோம் அந்த சாங்கை கேட்கும்போது நிறைய பேர் சொல்கிறாங்க படத்தை பார்க்கும்போது படம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு ஆனால் சாங் கேட்கும்போது ஆர்ஆர் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஆக்சுவலாக காமெடிக்கு வந்து ஆர்ஆர் ரொம்ப முக்கியம் காமெடி ஆகட்டும் அந்த ஹீரோயிசம் வரும்போது அந்த ஆர் ஆரில் தூக்குறது ஆகட்டும் வெறும் பாட்டு மட்டும் இல்லை ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆர்ஆர் என் படங்களை நான் பார்த்தது பார்த்திங்கன்னா இந்த படத்தில் தேங்க்ஸ் டு விஜய் சார் ஒரு சாதாரண சீன் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ஆரில் அவ்வளோ எலிவேஷனு மாதிரி சாங்ஸ் ஆகட்டும் என் வாழ்க்கையில் நான் அதிகமாக உட்காந்த சாங் இந்த படத்தில் தான் அப்படி கம்போஸிங் கம்போசிங் ஒரு அஞ்சாறு நாள் அவரை போட்டு டார்ச்சர் பண்ணணும் ஏன்னா இதான் வித்தியாசமாக வார்த்தை வரணும் வார்த்தை வரணுன்ட்டு அந்த பாட்டு எப்படியோ லீக் தங்கள் வெளியில் வந்தாலும் கூட அது பெரிய அப்போ வரவேற்பாக பெருசாக ரீச் ஆகலாம் ஆடியன்ஸுக்கு எனக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்துச்சு இந்த பாட்டு பெரிய லெவலில் ஹிட் ஆகணுமே என்னடா இன்னும் ஹிட் ஆகலை ஹிட் ஆகலை அப்படின்ட்டு நான் ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன் ஒரு நம்ம ஜட்மெண்ட் தப்பாகி போச்சா விஜய் ஆண்டனி அவ்வளோ டார்ச்சர் பண்ணி இந்த பாட்டு வாங்கணுமே ஏன் அதுக்கு அவ்வளோ ரிசெப்ஷன் அவ்வளோ ரீச் ஆகலேன்னு நினச்சேன் ஆனால் என்னோடய குறையெல்லாம் தீர்ந்துருச்சு இந்த படத்தில் தொம்பைக்கு தொம்பைன்னு ஒரு சாங்கு ஆக்சுவலாக அந்த சாங்கெலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான தமிழ் வார்த்தைகள் திரு வானமாமலை அவர்கள் வந்து பழைய நாட்டுப்புற பாடெல்லாம் கோர்த்து ஒரு புக்கு வச்சுருந்தார் அதுலேருந்து எடுத்த வார்த்தைகள்லாம் அத்தனையுமே நானும் விஜயம் உட்காந்து கோத்து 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 அது பண்ணணும் கிட்டத்தட்ட என் லைஃப்பில் ஒரு ஒரு வாரம் நாங்கள் வந்து கம்போசிங் மட்டும் உட்காந்தோம் இப்போ அந்த பாட்டோட வைபு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது என்ன ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கார் விஜய் தேங்க்யூ விஜய் அதே மாதிரி சிக்கு புக்கு ரயில் வண்டி அந்த சிக்கு புக்கு ரயில் வண்டி வந்த கதையை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை நானும் விஜயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் பக்கத்துக்குள்ள ஒரு இன்ஜினியர் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் ஒரு சாங் கேட்டுச்சு என்ன விஜய் நல்லா இருக்கேன் சாங் இல்லை சார் வேறு படத்துக்கு போட்டேன் அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஐயோ நல்லா இருக்க ஒரு தடவை ப்ளே பண்ணி பார்க்கலான்னு ப்ளே பண்ணி பார்த்தா அந்த சாங் சூப்பராக இருந்துச்சு விஜய் என்ன இப்படி ஒரு அருமையான சாங்கு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி அப்படி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணி தான் அந்த பாட்டு இப்போ வந்து எல்லா திருவிழாலையும் அந்த பாட்டு ஒழிக்காத இடமே கிடையாது ஸோ அந்த மாதிரி விஜய் ஆண்டனியோட இது அப்புறம் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸ் இப்படியெல்லாம் ப்ரொடக்ஷன் அமையிறதுக்கு உண்மையாகவே டிலே ஆச்சுங்கிறது வேறு விஷயம் பட் ப்ரொடக்ஷனில் வந்து அந்த படம் பண்ணிகிட்ருக்க போது ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கு இது வேணுமா இது தேவையா செலவு கம்மி பண்ணுங்க அந்த ஆர்டிஸ்ட் எதுக்கு கதை இப்படி இருக்கா சீன் இப்படி இருக்கா ஒரு வார்த்தை கேட்கல மேன் மக்கள் மேன் மக்கள்ங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் ஸ்டைலில் வந்து எனக்கு அப்படி ஒரு நான் கேட்டதெல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் பேனர் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட்லி சின்ன ஒரு கேப் வந்துச்சு கேப்புக்கு அப்புறம் இந்த கம்மிங் பேக் இந்த படம் மறுபடியும் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸோட கொடியை பறக்க வைக்கணும்னு நம்புகிறேன் மனோர் சாருக்கு ரிக்வஸ்ட் யூ ஹவ் டு டூ லாட் ஆஃப் மூவி சார் யூ கம்மிங் பேக் இது கம்மிங் பேக் இல்லை ஒரு சின்ன நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு கேப் எடுத்துக்கிட்டீங்க அவ்வளோதான் ஏன்னா உங்களை மாதிரி பெரிய பெயர் வரும்போது எவ்வளவோ டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட்ஸ் எல்லாம் வந்து ஒர்க்கு ஜா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் நிறைய நல்ல படங்கள் வரும் சினிமாவை தெரிஞ்சு சினிமாவை ரசித்து சினிமாவை பண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப கம்மி ஸோ என்னவே நான் விஷால் சார்வாக சொல்லிக்கிறேன் வில் பி வில் பி ஸோ ஹாப்பி ஐ திங்க் ஜெமினி ப்ரொடக்ஷன்ஸோட மறுபடியும் ஒரு என்ட்ரி பெரிய லெவலில் வர்றதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக மதகராஜா இருக்குன்னு நம்புகிறேன் எல்லாத்துக்கு அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என் தம்பி இந்த மனுஷன் பட்ட கஷ்டத்துக்கு வந்து வெளியில் சொல்லாத எவ்வளோ விஷயம் இருக்குது இவர் வாங்க போதான் பேசுவோம் ஆனால் உரிமையாக இப்போ சொல்லணும் இவன் பட்ட கஷ்டம் அவ்வளவு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது ஓன் பிலீவ் எனக்கு ஒரு நாள் வந்து வெளியில் ஆட்டி வரைக்கும் சொல்லாத தகவல் இவர் டிரைவர் ஃபோன் பண்ணுறார் சார் மயங்கி விட்டுட்டார் காரில்ன்ட்டு அவசரமாக போய் பார்த்தா அந்த ஆறு அடி உருவம் ஒரு காரில் மயங்கி கிடக்குது அவ்வளோலாம் அது காரினெல்லாம் விட்டுருவோம் அந்த மாதிரி பல கஷ்டங்கள் மாதிரி அந்த படம் பண்ணும்போது அந்த உடம்பை வருத்திக்கிட்ட ஒரு பட்ட எல்லாம் இப்போது இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறது விஷால் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம உண்மையாக உழைச்சி சின்சியராக நம்மளோட ஃபுல் எஃபெக்டை போட்டால் கண்டிப்பாக ஆண்டவனும் மக்களும் நம்ம கைவிட மாட்டாங்கிறதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பெரிய உதாரணம் இது வந்து மேக்சிமம் இந்த படத்தோட வெற்றியோட சந்தோஷம் விஷாலோட சின்சியாரிட்டிக்கு விஷாலோட உழைப்புக்குன்னு நான் வந்து சத்தியமாக சொல்லுவேன் தேங்க் காட் ஏன்னா இந்த படத்தோட வெற்றி வந்து விஷாலுக்கு மார்க்கெட் ஆசிட்ஸ் நல்லா இருக்கு அது எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் இந்த வெற்றி என் தம்பிக்கு ஒரு பெரிய மருந்தாக அமைஞ்சிருக்கு ஐம் ஸோ ஹாப்பி ரெண்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்கள் பட்ட வேதனை எங்களுக்கு தான் தெரியும் என்னென்னமோ சொன்னாங்க ஐநோ இல்லை விஷாலோட இதுக்கு வந்து ரெண்டு நாள் இல் கம் பேக் ஆகின்ட்டு அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து நிற்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ததராஜ் ராஜாவை வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆக்குனதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே பேர் பேரில் ரொம்ப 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 நன்றி ஏன்னா வந்து படம் வந்திருக்கு ஹிட்டாகுது அந்த அதை தாண்டி தியேட்டர்ஸில் வந்து நான் போய் நான் நேரில் போய் பார்த்தேன் நிறைய வீடியோஸ் பார்த்தேன் எல்லாருமே எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க அது பார்க்கும்போது எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஒரு நல்ல படத்தை வந்து டுவெல் இயர்ஸ் கழித்து வந்தாலுமே ஒரு நல்ல படத்தை வந்து ஆடியன்ஸ் எப்போவுமே என்டர்டைன் பண்ணுவாங்க அவங்க வந்து அவங்க ரிசீவ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுல வந்து சந்தேகம் இல்லை தேங்க்யூ ஸோ வெரி மச் ஆடியன்ஸ் அண்ட்ரெஷன் மீடியா எல்லாேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் வந்து எங்களோட டைரக்டர் சுந்தர் சார் சார் நான் உங்களுக்கு டுவெல் இயர்ஸ் கழிச்சு பார்க்குறேன் சார் ஆமாம் நான் பர்சனலாக என்ஜாய் பண்ணேன் சார் நான் நிறைய இடத்துல நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் மதகஜராஜா வந்தால் கண்டிப்பாக ஓடும் இதுதான் எல்லாருமே டீமில் எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க அது எங்களோட நம்பிக்கை அந்த படத்து மேலே அண்ட் நான் பர்டிகுலராக எதுக்கு சொன்னேன் என்னென்னா சார் கூட நான் கலகலப்பு பண்ணதுக்கப்புறம் இமீடியட்டாக பண்ண படம் மதகஜராஜா ஸோ கலகலப்பில் நான் எது நான் பர்சனலாக ஒரு ஆடியன்ஸாக வந்து நான் எவ்வளோ என்ஜாய் பண்ணேன்னா நான் மதகஜ ராஜாவும் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஆனால் நான் ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சேன் சார் என்னோட பேர் வந்து கலகலப்புலேயும் மாதவி தான் மதகஜராஜிலேயும் மாதவி தான் நெக்ஸ்ட் படத்தில் வேறு பேர் வைங்க சார் மாயா நல்ல நே அண்ட் விஷால் மை டியர் ஃப்ரெண்ட் மை டியர் லவ்வர் சாங்கில் வந்து யூஆர் ஹைலைட் ஆக்சுவலாக உங் அந்த சாங்க்காக நிறைய பேர் தியேட்டருக்கு வராங்க சில படத்துக்கு தான் நடக்கும் அது மாதிரி ஒரு சாங்க்காக தியேட்டருக்கு வந்து செகண்ட் ஆஃபில் வந்து வர அந்த கடைசி சாங்க்காக எல்லா படமும் பார்க்கறது பட் இந்த படத்தில் அங்கே அந்த சாங்க்காக மட்டுமே இல்லாமல் காமெடி எல்லாத்துக்குமே வந்து ஆடியன்ஸ் சிரிக்கிறாங்க அண்ட் பர்டிகுலராக விஷால் சூப்பராக பண்ணிங்க பர்டிகுலராக வந்து அந்த சாங் என்னோடய ஃபேவரட் அண்ட் சென்ட்ரல் அட்ராக்ஷன் ஆஃப் மதகஜ் ராஜா தேங்க்யூ ஸோ மச் அண்ட் விஜய் ஆண்டனி சார் ஆக்சுவலாக எங்களுக்கு எங்களுக்கு உங்கள் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும் அண்ட் இந்த படத்தில் என்னோட ஃபேவரேட் வந்து சிக்கு புக்கு சூப்பராக பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்ட் வரும் சந்தானம் எல்லாருக்குமே எல்லாருக்குமே இந்த படத்தில் வந்து இந்த சக்ஸஸ்க்கு வந்து ஈக்குவல் பார்ட் இருக்குது வந்த எல்லாருக்குமே வராத எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் எங்கள் படத்தை ஒர்க் பண்ண டீம் எல்லாருக்குமே ரிச்சர்டு எனக்கு அங்காடி தெருவில் இருந்து ரிச்சர்டே தெரியும் அண்டு ராஜா இப்போ அடுத்து வந்து இன்னொரு படம் பண்ணிகிட்ருக்கோம் பட் நாங்கள் ரீசெண்டாக கான்வர்சேஷன் எங்களுக்குள்ளே நடந்தது மதகஜராஜா பற்றி மட்டும்தான் அண்டு எக்ஸ்ட்ராட்னரி கேமரா வர்க் நான் அது சொல்ல வேண்டியது இல்லை தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா இந்த படத்துல நான் ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க இங்கே இருக்கிற மீடியால தான் நிறைய பேர் சொன்னாங்க க்ரெடிட் கோஸ் டு யூ தேங்க்யூ அண்ட் அண்ட் ஒன்ஸ் அகேன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி இன்னும் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றதுல வந்து எனக்கு சந்தேகம் இல்லை தேங்க்யூ சோ வெரி மச் அண்ட் தேங்க்யூ ஆல் ஃபார் கமிங் ஓகேவா மேடம் தேங்க்யூ தேங்க்யூ விஜய் சார் ஸ்பெஷல் மென்ஷன் எனக்காக சார் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஒவ்வொரு படத்துலையும் ஒர்க் பண்ணும்போது ஒரு டேரக்டர் வந்து ஒரு மியூசிக் டேரக்டர் எவ்வளோ லிபர்ட்டி தரார் எப்படி வேலை வாங்குகிறாரு இருக்கு இல்லையா அதில் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அருமையாக நிறைய பாட்டு பாதி அதெல்லாம் நினைக்கிறேன் தொம்பைக்கு தொம்பை பாட்டுலெல்லாம் கூட விருப்பத்துக்கு இல்லை விஜய் நானே வந்து உதகமாக வழக்கமாக பண்ணுவேன் இல்லை விஜய் இன்னும் எதாவது எக்ஸ்ட்ரா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாட்டையும் நான் சொதப்புறதுக்கு மிக மிக உறுதுணையாக இருந்த சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஒவ்வொரு கொக்கச்சி கொல்லப்பர அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணதில்லை வழக்கமாக பண்ணுறது ஆனால் இந்த படத்தில் வந்து சாரோட கான்ட்ரிபியூஷன் அதிகம் அப்புறம் வந்து இது வரைக்கும் நிறைய நியூ சிங்கர்ஸ் இன்ட்ரூஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் ஒவ்வொரு நைட்டு வந்து இந்தியா லெவலில் உலக லெவலில் ட்ரெண்டான சிங்கர் இது வரைக்கும் தான் நானே ஆகல இது வரைக்கும் ஒரே நாளில் வந்து விஷால் வந்து ஆல் ஓவர் பாப்புலர் விஷால் கர்நாடிக் சிங்கர்லாம் கதி கலங்கியிருக்காங்க ஆக்சுவலாக இல்லை வழக்கமாக கர்நாடிக் படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும்ல அவரேஜாக ஒரு மூணு வருஷமாவும் ஆகும்ல வந்தார் நீங்கள் தான் பாடுறீங்கன்னு உடனே கமகம் உடனே கமப்பா நீஷா அதெல்லாம் வேறு லெவலில் பாடினாரு விஷால் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த புது சிங்கருக்கான நாளைக்கு கான்சர்ட்டில் வேற பாடுறாரு இவர் பாடுறாருன்னு சொன்னானே கான்சர்ட் ஃபுல் ஓவர்ஃப்ளோ ஆவுது டிக்கெட் ஆக்சுவலா விஷால் பாடுறாருன்னு தெரிஞ்சவ நாளைக்கு பாடுறாரு நிஜமா ஃபர்ஸ்ட் ஆட்றாரு வேற அஞ்சலியும் அஞ்சலியும் விஷால் ஆட்றாங்க அவர் பாடுறாரு இது நாளைக்கு யாருமே சொல்லல இல்ல நான் சொல்றேன் ஸ்டேஜ்ல அதாவது சர்Prize கொடுக்கணும் ஆசைப்பட்டேன் போட்டேன் அதனால சோ ஓவர் நைட் வந்து பாப்புலர் ஆகி ஷோல லைவ் கான்சர்ட்ல பாடுற அளவுக்கு வந்து திடீர்னு போயிட்டாரு ஒருவேளை ஏஆர் ரஹ்மானுக்கு ஜெய் ஹோக்கு அவார்டு கொடுத்த மாதிரி அவர் கொடுக்கும்போது ஸ்டேஜில் ஜெய் ஹோன்னு தான் சொன்னார்ல ஜெய் ஹோ நீங்கள் வந்து சுந்தர் சி சார் ஹோ விஜயண்ட் நீ ஹோ கொடுத்துட்டு கடைசியில் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்க அது பிரச்சனை வந்துருப்போகுது தேங்க் யூ ஸோ மச் ஃபார் சிங்கிங் திஸ் சாங் ஃபார் எஸ் விஷால் ரொம்ப சப்போர்ட்டிவாக பாடினார் இல்லை சார் எந்த சிச்சுவேஷனும் இல்லாமல் கமகம்லாம் தைரியமாக பாராது நானே இது வரைக்கும் பாடினது இல்லை ஆக்சுவலாக கம்மகம் ஒரு பாடி காட்டுறீங்களா கமகம் மட்டும் சரி நீங்கள் வரும்போது பாடி காட்டுங்கள் ஸோ ஓவராலாக அந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் ஷி ஹஸ் டன் அண்டாப்லெட் ஜாப்

தாய் மாதிரி அதுக்கு வந்து அப்போ தகப்பன் மாதிரி இருந்து தேவையான பொருளாதார சப்போர்ட்டு எல்லாத்தையும் மேக்ஸிமம் பண்ணக்கூடிய ப்ரொடியூசர் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த விதத்தில் வந்து இந்த படத்தில் நம்ம இயக்குனர் சாருக்கு நீங்கள் என்னென்ன மேக்ஸிமம் சப்போர்ட் முடியுமோ நீங்கள் பண்ணியிருக்கீங்க அது வந்து விஷுவலில் பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக தெரியுது நீங்கள் நிறைய படம் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணோம் சார் ஒரு டைமில் கடல் இது நிறைய படம் நீங்கள் பண்ணீங்க ரீசெண்டாக ஒரு பாஸ் எடுத்திருக்கீங்க இந்த சக்ஸஸ் ஐ திங்க் நீங்கள் கெரியரில் பண்ண படங்கள்லேயே இதுதான் எனக்கு தெரிஞ்சு என் நாலேஜுக்கு பெரிய மெகா பிளாக் பஸ்டர்ன்னு அப்படி நினைக்கிறேன் ஆக்சுவலாக நீங்கள் வந்து இதை தொடர்ந்து நிறைய படங்கள் ஃப்யூச்சரில் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எடிட்டர் சார் அண்ட் கேமராமேன் சார் ஆர்ட் டேரக்டர் சார் ரிச்சர் எல்லா உங்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய ரொம்ப மனமார்ந்த ஒரு தனிமரம் தோப்பவாதின்ற மாதிரி உங்கள் எல்லாரோட உழைப்பும் கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் இந்த படம் வந்து கண்டிப்பாக பெரிய படமாக வந்திருக்காது தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ஜிமினி ஆரியோ சரண்யா ஹவ் டன் அ கிரேட் ஜாப் பாட்டு ஓவர் நைட்டு நீங்கள் வந்து கொண்டு போய் ஹிட் ஆக்கிடுவீங்க தேங்க்யூ அதித்தி தேங்க் யூ எவ்ரிவன் மீண்டும் தேங்க் யூ சோந்தர் சார் தேங்க் யூ ஸோ மச் ராசியான டிடி உங்களுக்கும் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூப்பா தேங்க் யூ நாளைக்கு வந்து விஷால் பாடுறாரு நம்மளாம் வெயிட் பண்ணுறோம் ஆமாம் ஒன்னா டூ சாங்ஸ் மட்டும் இங்கே ஆடுறாங்க அதுக்கு மேலே எதுவும் நம்ம கம்பல் பண்ண வேண்டாம் ஏன்னா அங்கே அங்கே ப்ரொமோஷனுக்கு போகணும் மற்ற படுத்துக்கலாம் அப்படின்றதுனால ஒரு டூ சாங்ஸ் மட்டும் ஆட்டு போயிடலாம் என்ன சார் ஓகே தாங்க சார் வெயிட்டிங் எஸ் நாங்கள் எல்லாம் பைக்கிங்லேயிருப்போம் அஞ்சலி எங்களை ஏமாற்றிடக்கூடாது